முதுகுவலி ஏற்பட காரணங்கள் மற்றும் அதை போக்கும் வழிமுறைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமது உடலின் பின்பக்கத்தில் ஏற்படும் வலி முதுகுவலியாகும். எந்த வேலையையும் செய்ய விடாமல் நம்மை மிகப்பெரிய பிரச்சனையில் கொண்டு வரும். இந்த முதுகுவலியை மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அனுபவிக்காமல் இருக்க முடியாது. 40 வயதிற்கு மேற்பட்டவரை இது அதிகம் பாதிப்படைய செய்கிறது. முதுகு பகுதியை சார்ந்த எலும்புகள், தசைகள், தசை நாண்கள், இடைவெட்டு ஆகியவற்றில் ஏற்படுகிற பிரச்சனைகள் இடுப்பு வலி வர காரணம். இந்த வலி கழுத்து வலி, மேல் முதுகு வலி, கீழ் முதுகு வலி, வாலெலும்பு வலி என பிரித்தறியப்படுகிறது. முதுகு வலி திடீரென தோன்றலாம், தொடர்ந்து நாள்பட்ட வலியாகவும் இருக்கலாம். தொப்பை பெரிதாகி கொண்டு போவதால் முதுகு எலும்பு வளைகிறது. இதனால் முதுகு வலி வரலாம். அளவுக்கு அதிகமான எடையை தூக்குவதால் முதுகு வலி வரலாம். இருக்கையில் சரியான நிலையில் உட்காராமல் இருப்பதால் முதுகு வலி வரலாம். தொடர்ச்சியாக ஒரே நிலையில் கணினி முன்போ அல்லது அலுவலகத்திலோ உட்காருவதால் முதுகுவலி வரலாம். இருசக்கர வாகனத்தில் நெடுந்தொலைவு பயணிப்பதால் முதுகுவலி வரலாம். குண்டும் குழியும் உள்ள சாலையில் அடிக்கடி பயணிப்பதால் முதுகுவலி வரலாம். சரியான உடற்பயிற்சி செய்யாதது மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதால் முதுகுவலி வரலாம். தரையில் வழுக்கி விழுவதாலும் முதுகுவலி வரலாம். முதுகுவலி வராமல் எப்படி தடுக்கலாம் என்பதை பார்ப்போம். நடக்கும் பொழுது கூன் விழாமல் நிமிர்ந்து நடக்க வேண்டும். தொடர்ந்து மணிக்கணக்கில் ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு வேலை பார்க்கக்கூடாது. வேலையின் நடுவில் சிறிது ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். அடிக்கடி உடலின் நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். இருக்கையில் அமரும் பொழுது கால் கீழே தொங்கிக் கொண்டிருக்காமல் தரையில் பதித்து வையுங்கள். தொப்பை விழ ஆரம்பித்தவுடன் உணவு முறையில் கவனம் செலுத்தி தொப்பையை குறைப்பது நல்லது. பணி நிமித்தமாக மணிக்கணக்கில் நிற்க வேண்டி வந்தால் அது உங்கள் இடுப்பு மூட்டுகளையும் முதுகு எலும்புகளையும் பாதிக்கும். அதனால் நெடுநேரம் நிற்கும் பொழுது ஒரு காலை நேராகவும் மற்றொரு காலை சற்று மடக்கிய நிலையிலும் நிற்கலாம். ஒரே இடத்தில் தொடர்ந்து நிற்காமல் சிறிது நகர்வது நல்லது. முடிந்தவரை மிகவும் தட்டையான தலையணை பயன்படுத்தி மல்லாந்து படுத்து தூங்குவது நல்லது. உடல் பருமனாவதை தவிருங்கள். உயரமான காலணிகளை தவிர்ப்பது நல்லது. எலும்புகளை வலுவிழக்க செய்யும் உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. முதுகுவலி அதிகமாகும் பொழுது மிதமான சுடுநீரில் குளிப்பது வலியை சிறிது குறைப்பதோடு சோம்பலை போக்கி உற்சாகத்தை தரும். எலும்பு மற்றும் தசையை வலுப்படுத்தும் புரதம் மற்றும் கால்சியம் அதிகமுள்ள பால், முட்டை வெள்ளைக்கரு, சோயா, உளுந்து, கொண்டைக்கடலை போன்ற உணவு வகைகளை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளுங்கள்.
எலும்புகளை வலுவூட்ட கடுகு எண்ணெயை உடம்பில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளிப்பது நல்லது. வெட்டிவேரின் புல்லை 3 கிராம் எடுத்து கற்கண்டு 2 கிராம் சேர்த்து நன்றாக அரைத்து 1 டம்ளர் பாலில் கலந்து குடித்து வந்தால் முதுகுவலி குறையும். மிளகு 5, கிராம்பு 5 எடுத்து 1 கிராம் சுக்கு சேர்த்து நீர் விட்டு தேநீர் செய்து தினமும் 2 வேளைகள் குடித்து வந்தால் முதுகுவலி குறையும். வெற்றிலையை எடுத்து சாறு பிழிந்து அதை தேங்காய் எண்ணெயில் கலந்து வலி இருக்கும் இடத்தில் தடவி வர முதுகுவலி குறையும். சுக்கு பொடியுடன் 2 கருப்பு மிளகு சேர்த்து அதனுடன் சிறிது வெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டால் முதுகுவலி குறையும். பூண்டு பற்கள் 5 எடுத்து 50 மில்லி லிட்டர் நல்லெண்ணெய் சேர்த்து 20 நிமிடம் வேக வைத்து ஆறிய பின் வலியுள்ள இடத்தில் 10 நிமிடம் தேய்த்து வர முதுகுவலி குறையும்.